என் அருளான பிள்ளையே, என்னால் உன் மனதில் சந்தேகம் வரும், அநம்பிக்கை தோன்றும். அதற்கு காரணம் உலகத்தின் மாறுபாடுகள், பிறர் சொல்வது போன்றவை. அவற்றை ஒட்டிக்கொள்ள வேண்டாம். உன் உள்ளத்தில் நான் வாழ்கிறேன். நீ என்னை உணர்ந்து கொண்டால் எந்த பாரமும் உன்னை மண்ணில் விழ வைக்க முடியாது. உள்ளத்தில் ஓர் தீபம் போல என் நாமம் ஒளிவிட்டு எந்த இருளையும் அகற்ற வல்லது நான்தான். நீ அற்புதங்களை எதிர்பார்க்கும் முன் உன் மனதை தூய்மையாகவும் தீங்கு செய்யாததாகவும் வைத்துக்கொள். தூய்மையான உள்மனமே உன்னோடு என் சக்தியாகும். உலகில் எத்தனை தடைகள் வந்தாலும் அவற்றை வாழ்வின் பாடங்கள் என்று எடுத்துக்கொள். அவை உன்னை வளர்க்கும் படிக்கட்டுகளாகும். தவறுகள் உன் தோல்வியல்ல, வளர்ச்சிக்கான முன்னேற்றங்களாகும். நீ அகங்காரத்தை விட்டுவிட்டு தைரியமாக முன்னேறு. பொறுமை, அன்பு, உண்மை உன் மூன்று சக்திகள். இவற்றைக் கொண்டொழும்பின் போது உடன் நீ எந்த சவாலையும் சமாளிக்க முடியும். என் அருள் உன்னை எப்போதும் காப்பாற்றும். நன்றி உணர்வும் வாழ்க்கையை இனிமையாக்கும் வல்ல சக்தி. பிறர் நமது வாழ்வை தொந்தரவாக்கவில்லை என நினைத்தோமோ, ஆனால் அவன் மனம் எரிபொருள் போல் அவள்தான் பரபரப்பை உருவாக்குகிறாள். அதனால்தான் நம் மனதை சமநிலையில் வைத்து சித்தியானும் மந்திர ஜபத்திலும் ஈடுபடு. உன் வாயிலிருந்து மென்மையான வார்த்தைகள் பறந்து முன்னேற்றத்தின் அடையாளமாக அமையட்டும். நீ சிரிக்கும்போது சூரியனும் சந்திரனும் கூட உன்னை பின்னுமேறிக் கொண்டு செல்வது போலிருக்கும். அன்பு கொண்டு வாழ்ந்தால் வாழ்வின் எல்லா நொடியும் அருள் பரப்பும். நான் உன்னுடன் இருக்கிறேன், உன்னை மகிழ்ச்சியுற்று வாழ வழிகாட்டுகிறேன். தைரியமாய் நடந்து செய்தி கொண்டு வாழ்வில் சொல்லாததை செய்யும் உதவி உண்டாக்குவாய். உன்மீது என் ஆசிர்வாதம் என்றும் நிரந்தரமாக அமையட்டும். ஓம் நம சிவாய.